இப்படி இருந்தும் இந்திராணி நதியின் அழகையும் ஆர்ப்பரிப்பையும் வேடிக்கை பார்ப்பதற்காக அதன் மீது சுற்றுலா பயணிகள் திரளாக கூடியதுதான் விபத்துக்கு காரணமாக மாறியது. ஒரு வாரத்துக்கு முன்பாக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இந்திராணி நதியின் மீதான நடைபாலத்தை பயன்படுத்தக்கூடாது என்ற எச்சரிக்கை அறிவிப்பு பலகையும் வைக்கப்பட்டது. அதையும் மீறி பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் ஆபத்தை பொருட்படுத்தாமல் அந்த நடைபாலத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதை காவல்துறையும் நகராட்சி அமைப்பும் சட்டை செய்யாமல் வேடிக்கை பார்த்திருந்திருக்கிறது. அறிவிப்பு பலகை வைப்பதுடன் கடமை முடிந்துவிட்டது என்று நினைத்தார்களோ என்னவோ. இந்திராணி நதியின் மீது நடைபால விபத்து முந்தைய விபத்துகளைப் போலவே உள்ளாட்சி அமைப்புகளின் பொறுப்பின்மையை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடுமையாக முன்னெடுப்பதும் சமரசத்துக்கு இடமில்லாமல் தடையை நடைமுறைப்படுத்துவதும் தான் உள்ளாட்சி அமைப்புகளின் கடமை. இதுபோன்ற விபத்துகளுக்கு தொடர்புடைய அதிகாரிகள் பொறுப்பேற்க வேண்டும். தொடர்ந்து காணப்படும் பாலங்கள் இடிந்து விழும் போக்கு குறித்து மத்திய மாநில அரசை உடனடியாக சில நடவடிக்கைகள் எடுத்தாக வேண்டும். உத்தரப்பிரதேச அரசு மேற்கொண்ட ஆய்வில் அந்த மாநிலத்தில் எழுபது பாலங்களும் உத்தரகாண்ட் அரசின் ஆய்வில் முப்பத்தி ஆறு பாலங்களும் பாதுகாப்பற்றவை என்று தெரிய வந்தது. அப்படி இருந்தும் அவை இன்னும் பயன்பாட்டில் தான் இருக்கின்றன. பயன்பாட்டு காலம் முடிந்தும் கூட இந்தியாவில் பல பாலங்கள் செப்பனிடப்படாமலும் புதிதாக கட்டப்படாமலும் தொடர்கின்றன. தேசிய அளவில் பாதுகாப்பற்ற பாலங்கள் எத்தனை இருக்கின்றன, அவை எவை என்கிற கணக்கு எடுக்கப்படவில்லை. இந்தியாவில் உள்ள பாலங்கள் நான்கில் ஒன்று பாதுகாப்பற்றது என்று கூறப்படுகிறது. உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் போல எல்லா மாநிலங்களும் பாதுகாப்பற்ற பாலங்கள் குறித்த கணக்கெடுப்பை உடனடியாக முன்னெடுத்து புதிய பாலங்களை கட்டுவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும்.